Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி ஒரு prasadam recipe தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இந்த Sweet recipe வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. ரவை வந்து எந்த அளவுக்கு நல்லா வறுவிட்டு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து முந்திரியும் திராட்சை லைட்டாக வந்து பம்கின் சீட்ஸ் வந்து சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே இதில் வந்து நம்ம நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பால் கோதுமை ரவை அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு இனிப்பு சுவை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வர ஆரம்பித்ததும் நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரவை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இனிப்பு சேர்த்துக்கலாம். இனிப்புக்காக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ரெண்டு சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. வெல்லமும் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இது கூடவே வறுத்து வச்சுருந்த முந்திரியும் இதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நல்ல வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் பொடி வேணும்னாலும் நீங்கள் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.